டைனிங் டேபிள்ல பேசும்போதே, அத்தை சும்மா என்ன அதட்டாதீங்க, உங்களுக்கு ரோஹிணிக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. சும்மா என்ன அத்தை என்ன மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடாம பட்னியா இருக்காங்களேன்னு நினைச்சு இவங்கள சாப்பிட சொன்னேன். முக்கியமா இவங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கவே கூடாது. என்ன மீனா வாய் ரொம்ப நீளுது? ஏன் ரோஹிணி உன் கூட்டணியில சேர மாட்டேன்ட்டாளா? ஐயோ சி போங்கத்த, இவங்க கூட நான் எதுக்கு கூட்டணி சேரணும்? இவங்க ரெண்டு பேரும் பொய்க்கோலிங்க, பொய் சொல்லிட்டு திரியுறாங்க. இந்த ரோஹிணி குடும்பத்துக்கே தெரியாம கண்ட இடத்துல வட்டிக்கு பணம் வாங்கிட்டு திரியுறாங்க. இதுல நான் மலேசியான்னு வேற பொய் சொல்லிக்கிட்டு திரிறாங்க. இந்த உண்மையெல்லாம் வெளியில வந்தா உங்களுக்கெல்லாம் நெஞ்சு வலியே வந்துடும். இதுல நான் எதுக்கு இவங்களோட கூட்டணி வச்சிருக்கணும்? அப்புறம் இவங்களோட சேர்ந்து நானும் வட்டிக்கு போய் பணம் வாங்குறதா? எனக்கு இந்த பொழப்பு வேணாத்த. கருமம், பணக்கார வீட்டு பொண்ணுன்னு போய் சொல்லிட்டு வட்டிக்கு போய் பணம் வாங்கிட்டு கண்டவங்க முன்னாடி மாட்டிக்கிட்டு அடி வாங்கி அசிங்கப்பட தேவையில்லை. இவங்களை விட நான் ஆயிரம் மடங்கு ஒசத்தி தான். நான் ஏழை வீட்டு பொண்ணு, நான் உண்மையை பேசியிருக்கேன். நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்க, திட்டுறீங்க, வீட்டு வேலையெல்லாம் பாக்குறேன். இது என் வீடு, நான் வீட்டு வேலை பாக்குறேன். இதுல எனக்கு எந்த அவமானமும் கிடையாது. ஆனா திருடின்னு சொல்லி அடி வாங்கல பாருங்க, அது வரைக்கும் நான் ரொம்ப கௌரவம் தான். நானே மகாராணி மாதிரி தான் ஃபீல் பண்றேன். இந்த ரோஹிணி மாதிரி அடி வாங்கி அசிங்கப்பட்டு இந்த சாப்பாட்டுக்கு உட்காராத எந்திரின்னு அவமானப்படுத்துறீங்க. இப்படி அசிங்கப்பட்டு கூனி குறுகி வாழ வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. இந்த ரோஹிணி மட்டும் உண்மையாவே மலேசியாவா இருந்திருந்தா உடனே அவங்க அப்பாவுக்கு இந்த பிரச்சனையை ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. மலேசியால இருந்து ஏதாவது ஒரு ஆள் வந்திருப்பாங்கல்ல, இல்ல அவங்க அங்கிள்னு ஒருத்தர் வந்தாரே ஆட்டுக்கடையில கறி வெட்டுற ஆள் மாதிரி, அந்த ஆளாவது வந்து எதுக்கு அடிச்சிங்க என் பொண்ண, உங்க பையன் தானே தப்பு செஞ்சாரு அப்படின்னு கேட்டிருக்கணும். இல்ல ஃபோன் பண்ணியாவது கேட்டிருக்கணும். எதுவுமே கேட்கல. அப்படின்னா பிறந்த வீடுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை இந்த ரோஹிணிக்கு. நான் எதுக்கு இதோட கூட்டணி வைக்கணும், போங்கத்த அப்படின்னு மீனா பேசுறாங்க. ஏய் மீனா, என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு பிறந்த வீடே இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, அம்மாவும் இல்ல, அப்பா இருக்காருன்னு சொன்னீங்க. அவரும் ஏதோ தப்பு பண்ணி தானே ஜெயில இருக்காரு. அப்பனா தப்பு பண்றது உங்களுக்கு பரம்பரை வியாதி, ரத்தத்திலே ஊறி போனது. மீனா உண்மையை தெரியாம பேசாதீங்க. எங்க அப்பா ஒன்னும் தப்பு பண்ணல, பார்ட்னர்ஸ் தான் தப்பு பண்ணாங்க. ஏங்க பார்ட்னர்ஸ் தப்பு பண்ணா ஈஸியா வெளில வந்துடலாங்க, மத்த பார்ட்னர்ஸும் மாட்டி விடுவாங்க. ஒருத்தன் மட்டும் மாட்டியிருக்கான் அப்படின்னா அவன் மட்டும் தாங்க தப்பு செஞ்சிருப்பான். ஏதோ ஒரு விதம் தப்பு செஞ்சு ஜெயில இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்னங்க மரியாதை? இந்த அத்தை வேணா தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடலாம், காசு வருது காசு வருதுன்னு. அந்த காசு எப்படி வருதுன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு மீனா சொன்ன உடனே முத்து கேக்குறாங்க, என்ன மீனா சொல்ற? அப்படின்னா பார்லர் அம்மாக்கு காசு எங்க இருந்து வருது? ஐயோ, பார்லர் அம்மாக்கு அந்த சிட்டி கிட்ட இருந்து வட்டிக்கு பணம் வாங்கிட்டு தாங்க வந்தாங்க. ஒவ்வொரு முறையும் அத்தை பணம் கேட்கும் போதெல்லாம் சிட்டி கிட்ட போய் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு மீனா சொன்ன உடனே விஜயாக்கு ஆத்திரம் தாங்க முடியல. அப்படியே டைனிங் டேபிள்ல இருந்து எந்திரிச்சு எச்சி கையோட ரோஹிணியோட தலைமுடிய பிடிக்கிறாங்க. ஏய் மீனா சொல்றதெல்லாம் உண்மையா? இல்ல ஆண்டி, இல்ல ஆண்டி. ஏய் மீனா, நீ ஒன்னும் பேச தேவையில்லை. என்ன பத்தி விஷயத்த நீ எதுக்கு பேசுற? தேவையில்லாம ஏன் பேசுவ அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. முத்து கேக்குறாரு, என்ன பார்லருமா சாட்சியோட நிரூபிச்சா மட்டும்தான் நீ நம்புவியா? மத்தவங்கள நம்புவாங்கன்னு நினைச்சிட்டியா? நீ தான் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருக்கியே, பல கிரிமினல் கேஸ் உன் மேல இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே மீனாவோட அம்மா வர்றாங்க. விஜய் உடனே, நீங்க எதுக்கு வர்றீங்க? இல்ல உங்க வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, எல்லா பிரச்சனையும் ஒதுக்கி விட்டுட்டு கடைசி என் மகளை தான் மொத்தத்துக்கும் சேர்த்து திட்டுவீங்க.
அதுக்காகத்தான் முன்னக்கூட்டியே வந்துட்டோம். என் மக எந்த தப்பும் செய்யல. தப்பு செஞ்சவங்கள மட்டும் திட்டுங்க, அதட்டுங்க. பொய் சொல்லாம நேர்மையா உண்மையா இருக்கிற என் மகளை திட்ட தேவையில்லை அப்படின்னு மீனாவோட அம்மா பேசுறாங்க. முத்து கேக்குறாரு, அத்தை எப்படி அத்தை இவ்வளவு தைரியமா பேசுறீங்க? என்ன மாப்பிள்ள பொய் சொல்றாங்க, வட்டிக்கு பணம் வாங்கிட்டு அப்பா மலேசியால இருந்து கொடுத்தான்னு சொல்லி பொய் சொல்ற இந்த பொண்ணே இவ்வளவு துணிச்சலோட எல்லா வேலையும் செஞ்சுட்டு திரியும் போது என் மக உண்மையா இருக்கிறா, அவளுக்கு சப்போர்ட்டிவா நம்ம பிறந்த வீட்டுல இருந்து ஆள் வர வேண்டாம் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்றாங்க. முத்து சொல்றாங்க, இப்பதான் மீனா சொல்லுச்சு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா பிறந்த வீட்டுல இருந்து ஆள் வருவாங்கன்னு. விஜயாக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஏய் ரோஹிணி, அப்படின்னா உனக்கு பிறந்த வீடுன்னு இல்லையா? அப்பா அம்மா யாருமே இல்லையா? அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன, ஆனா அப்பாவும் செத்து போயிட்டாரு. பொய் சொல்லி ஏமாத்திட்டு திரியா நீ? இப்படித்தான் பார்லரோட பேரை மாத்தின, எனக்கு அதுவே பிடிக்கல, செம்ம ஆத்திரம் வந்துச்சு. பா பாருப்பா, இன்னும் அம்மாக்கு இந்த விஷயம் தெரியவே இல்லை போல இருக்கு. பார்லரம்மா பார்லரை வித்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அப்பா தான் சொன்னாங்க நீ எதுவும் சொல்லாதடா, போகிற வரைக்கும் போகட்டும்னு. அப்பாக்கும் எனக்குமே தெரியும் இந்த பார்லரை வித்தது ரோஹிணி தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயாக்கு ஆத்திரம் தாங்க முடியல, இன்னும் ரெண்டு அடி அடிக்கிறாங்க. மனோஜ் வந்து, ஏன் ரோஹிணி வட்டிக்கு பணம் வாங்கினியா? அப்படின்னா மலேசியால இருந்து பணம் வரலையா? அப்படின்னா இந்த பன்னெண்டு லட்சம் வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்தியா? அம்மா வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு உனக்காக பார்லர் ஆரம்பிக்கிறதுக்காக காசு கொடுத்தாங்களே, அந்த காசு எங்க போச்சு? ஏன் பார்லரை வித்த? எதுக்கு சிட்டிக்கிட்ட பணம் வாங்கின அப்படின்னு ஆள் ஆளுக்கு மாத்தி கேக்குறாங்க. ரோஹிணி ஐயோன்னு தலையில கைய வச்சுட்டு அழுகுறாங்க. ஏய், இந்த பசப்பி நடிக்கிற வேலையெல்லாம் எனக்கு வேணாம். உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். உன் பிறந்த வீட்டுல இருந்து ஆள் வந்தா வீட்டுக்குள்ள வா, இல்லைன்னா வீட்டுக்கே வராத. மலேசியால இருந்து உங்க அப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு ரோஹிணிய விஜயாவும் மனோஜும் அடிச்சு வெளியில துரத்துறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.